Hi friends, welcome to T N P S C Maths Wizard. ஒரு சீரியஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சீரீஸ்லேருந்து இதை கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்ட தொடரின் முதல் பாதியை பின்னோக்கு வரிசையில் எழுதினால் வரும் தொடரின் வலது பக்கத்திலிருந்து பதினாலாவதாக அமையும் உறுப்பினை காண்க. ஃபஸ்ட்டு அந்த சீரீஸை எழுதிக்கணும். எழுதிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆஃப் வந்து நம்ம வந்து ரிவர்ஸில் எழுதணுமா. இப்போ ஃபஸ்ட் ஆஃப் எதுன்னு பார்க்கணும். இப்போ இது எத்தனை லெட்டர் இருக்குன்னா டுவெண்ட்டி டூ லெட்டர் இருக்குது. ஃபஸ்ட் ஆஃப் வந்து பதினொன்று வரும். அப்போ பதினொன்றுலேருந்து திருப்பி எழுதணும். இப்போ கொஷின் மார்க்லேருந்து தான் இருக்குது. கொஷின் மார்க்கு த்ரீ அப்படியே திருப்பி எழுதிட்டு ரைட் எண்ட்லேருந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ரைட் எண்ட்னா ஒன்று எட்டு, இதுலேருந்து fourteenth வந்து என்ன இருக்குன்னா ப்ளஸ்ஸு தான் இருக்குது. இதோட ஆன்சர் ப்ளஸ்ஸு தான். இது ரீசனிங் கொஷின்லாம் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த group 4 கொஷின் வந்து நிறைய கொஷின் அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.